ரெண்டாவது, சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொல்லி இந்த ராமகிருஷ்ணன், அந்த லட்சுமி ராமகிருஷ்ணனா அந்த உண்மை என்ன செய்யற, நீ வந்து பஞ்சாயத்து பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? எப்படின்னு பாருங்க, ஏழைகளுடைய அந்த மானத்தை எப்படி வாங்குறாங்க பாருங்க. அந்த ஏழைகள் என்றால் அவ்வளவு இலக்காரமா உங்களுக்கு? அவ்வளவு பலவீனமானவர்களை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு சொல்லுங்க, உங்க கணவர் உங்களை எப்படி திட்டினாரு, நீங்க உங்க புருஷங்காரர் உங்களை எப்படி அடிச்சாரு, நீங்க உங்க மனைவிட்ட எப்படி அடிவாங்க சொல்லுங்க என்று சொல்லி ஊரறிய அம்புனை ரெக்கார்டு பண்ணி அவர்களுடைய பலவீனத்தையும் அவருடைய இயலாமையும் அவருடைய ஏழ்மையையும் அவருடைய வறுமையையும் பயன்படுத்திக் கொண்டு அவருடைய ரத்தத்தை உறிஞ்சிரிய. இந்த லட்சுமி ராமகிருஷ்ணனை பார்த்து கேட்கிறோம், உனக்கும் இன்னொரு ஒரு ஆம்பளைக்கும் தொடர்புக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? ஒரு தயாரிப்பாளரோட உனக்கு ஒட்டு இருக்கு, லிங்க் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு மேட்டர் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, வா ரெக்கார்டு பண்ணுவோமா, பேசுவோமா? நாங்க பஞ்சாயத்து பேசுறோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தலைமையகத்துல சரியத்து பொறுப்பாளர் சிராஜ் காக்கா இருக்காரு, வா வந்து உட்கார்ந்து ஓ இந்த மாதிரி வந்து கள்ள தொடர்புன்னு சொல்றாங்க, ரெக்கார்டு பண்ணுவோமா? நாங்க பண்ண மாட்டோம். இந்த மாதிரியான கேவலமான வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்? மானம் என்பது பெருசு. நீ என்ன செய்யற? ஏழைகளுடைய மானத்தை முச்சந்தி கொண்டு வர்றீ. என்னன்னு கேட்டா நாங்க ஒற்றுமையாக்குறோம், நாங்க அவர்களை வந்து என்ன செய்ய போறோம், சேர்த்து வைக்க போறோம். அது ஏன் ஏழைகள் மட்டும், அப்பாவிகள் மட்டும்? கூப்பிட்டு மோடிக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் பிரச்சனை நடத்த வேண்டியதானே? சொல்வதெல்லாம் உண்மையில கூப்பிட்டு வந்து மோடியை உட்கார வை பார்ப்போமே. அவருடைய மனைவியாக இருந்தும் இல்லாமல் இருக்கின்றார்களே யசோதா பெண்மணி, கூப்பிட்டு வந்து உட்கார வை பார்ப்போம். ரஜினிகாந்தனுடைய மகளுக்கு விவாகரத்து பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கா இல்லையா? கூப்பிட்டு உட்கார வை பாப்போம். ரஜினிகாந்த கூட்டிட்டு வா, நடக்குமா? அப்ப ஏழைகளுடைய ரத்தம்னா உனக்கு இலக்காரமா போச்சா? அப்பாவிகள் என்றால் உங்களுடைய அவர்களுடைய அந்த பேச்சுக்கள் எல்லாம் உங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங் உடைய அந்த எண்ணிக்கையை கூட்டி காசு சம்பாதிக்கக்கூடிய வேலையை பாக்குறீங்களே, கேவலமா இல்ல இதெல்லாம் உங்களுக்கு? இப்படி அடுத்தவருடைய ரத்தத்தை உறிஞ்சி உங்களுடைய வாழ்க்கையை நடத்தணுமா? சிந்திக்கணுமா இல்லையாங்க? இந்த மாதிரி வந்து ஒற்றுமையை ஏற்படுத்துன்னு சொல்றீங்களே, புருஷனும் பொண்டாட்டியும் அடிச்சுக்கிட்டு நாரக்கூடியதை டிவிடி ஆக்கி போட்டு விட்டா அவன் வந்து காலத்துக்கு சேர முடியுமாங்க? அவன் வந்து எந்த நேரத்துல சேர்ந்தாலும் அந்த டிவிடி அவன் பார்ப்பானே, கிளிப்பிங் அனுப்பி விடுவாங்க, வாட்ஸ்அப் பேஸ்புக்ல பரவுமே, சிந்திக்க வேணாம். அப்ப இப்படிப்பட்ட அநியாயத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இந்த நிகழ்ச்சியை தடை செய்யப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி, அரசாங்கம் கவனிக்க வேண்டும்.